அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா அம்மாபாத். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸ்ரீலங்கா thawheed jamath தின் தலைவராக இருந்த ஃபர்சான் அவர்கள் நம்முடைய கொள்கையை விட்டும் வெளியேறியதை தொடர்ந்து நம்மை எதிர்க்கக்கூடியவர்கள், நம்மை விமர்சிக்கக்கூடியவர்கள் இந்த நிகழ்வை கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு விஷயத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. அதிலும் குறிப்பாக abbasali அவர்கள் இந்த நிகழ்வை அடுத்து ஒரு வீடியோ வாயிலாக சில அபத்தமான வாதங்களை வைத்து தன்னுடைய கொள்கையை நிலைநாட்டுவதற்கு இந்த செயலை ஒரு முக்கிய ஆதாரமாக எடுத்து காட்டுகிறார். எனவே abbasali அவர்கள் வைத்த இந்த அபத்தமான வாதங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கடமை நம் மீது இருக்கிறது. அந்த அடிப்படையில் அவர் வைத்த சில வாதங்களுக்கு நாம் பதில் சொல்லலாம் என்று ஆசைப்படுகிறோம். அதில் abbasali அவர்கள் பேசிய பேச்சை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதில் abbasali அவர்கள் என்ன சொல்ல வருகிறார் என்று சொன்னால், டிஎன்டிஜேயால் பயிற்றுவிக்கப்பட்டவரே உங்களுடைய கொள்கையை விட்டு போகிறாங்களே, இந்த கொள்கையை விட்டு சென்றவர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஜே அவர்களால் பயிற்றுவிக்கப்பட்டவராக இருப்பார், டிஎன்டிஜேயால் பயிற்றுவிக்கப்பட்டவராக இருப்பார், அவருடைய கல்லூரியில் படித்தவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களே இந்த கொள்கையை விட்டு போகிறாங்களே, அப்ப இந்த கொள்கையுடைய நிலைமை இவ்வளவுதான் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பேசிக்கொண்டிருக்கிறார். இது சம்பந்தமாக நாம் என்ன சொல்ல விரும்புகிறோம் என்று சொன்னால், இந்த ஜமாத்தில் இருக்கக்கூடியவர்கள், இந்த கொள்கையை பிரச்சாரம் பண்ணக்கூடியவர்களாக இருக்கட்டும், நிர்வாகிகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த ஜமாத் ஒரு நபரை தங்கியோ ஒரு குறிப்பிட்ட சாராரை நம்பியோ இந்த ஜமாத்தில் இருக்கக்கூடியவர்கள் கிடையாது. கொள்கைக்காக வேண்டித்தான் இந்த ஜமாத்தில் இருக்கிறாங்களே தவிர, இவர் பிஜேயால் பயிற்றுவிக்கப்பட்டவர், எனவே இவர் சொல்லக்கூடிய கொள்கை உண்மை என்ற விதத்தில் தக்லீத் செய்யக்கூடியவர்களாக இந்த கொள்கையில யாரும் கிடையாது. அவங்க அவங்களுக்கு குர்ஆன் சுன்னா அடிப்படையில் சொல்லக்கூடிய கொள்கை நியாயமாக இருக்கிறதா, குர்ஆன் சுன்னா அடிப்படையில் இவங்க சொல்லக்கூடிய கொள்கை சரியாக இருக்கிறதா என்பதை பார்த்து தான் ஏற்றுக்கொள்வார்களே தவிர, பிஜே சொல்லிட்டாரு, பிஜேயால் பயிற்றுவிக்கப்பட்டவர் சொல்லிட்டாரு, டிஎன்டிஜேயால் ட்ரைனிங் கொடுக்கப்பட்டவர் இந்த கொள்கையை சொல்றாரு, அதனால் நாங்கள் இதை ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லக்கூடிய நிலைமையில இந்த கொள்கையில் இருக்கக்கூடிய அடிமட்ட உறுப்பினர்கள் கூட கிடையாது என்பதை முதலில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக, ஒருத்தர் பிஜேயால் பயிற்றுவிக்கப்பட்டால் அவர் இந்த கொள்கையில தான் கடைசி வரைக்கும் இருப்பாருன்னு நம்மளால் சொல்ல முடியுமா? ஒருத்தர் சத்திய கொள்கை என்பதற்கு இதை ஆதாரமாக காட்ட முடியுமா? abbasali அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் கேட்கிறேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த கொள்கை எவ்வளவு சரியான கொள்கை? அவங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை எந்த அளவுக்கு வீரியமாக போதித்தார்கள், எந்த அளவுக்கு அவர்களுடைய சஹாபாக்களுக்கு, நபித்தோழர்களுக்கு எந்த அளவுக்கு அவங்க ட்ரைனிங் கொடுத்தாங்க, பயிற்றுவித்து எடுத்தார்கள். அப்படிப்பட்ட நபித்தோழர்கள்ல சிலர் இந்த கொள்கையை விட்டு, இஸ்லாத்தை விட்டு வெளியேறினார்களா இல்லையா? அதனால பாத்தீங்களா, ரசூலுல்லாவால ட்ரைனிங் கொடுத்தாலே, ரசூலுல்லாவால் பயிற்றுவிக்கப்பட்டவரை இந்த கொள்கையை விட்டு போயிட்டாரு, அதனால இஸ்லாம் பொய்யான மார்க்கம், இது தவறான கொள்கை என்று சொல்ல முடியுமா?
ஜமாத்தில் இருக்கக்கூடிய பிஜேஆல ட்ரைனிங் ஆனவரே வெளியே போயிட்டாரு, ஜமாத்துடைய தலைவரே வெளியே போயிட்டாரு, அதனால் இந்த கொள்கை தவறு என்று சொல்ல முனைவது ஒரு முட்டாள்தனமான வாதம் என்பதை முதலில் உள்ளத்தில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தியை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். என்ன செய்தின்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, ஒருத்தர் இருப்பார், அவர் வந்து நல்ல சொர்க்கத்துக்குரிய காரியங்களை செய்து கொண்டிருப்பார், சொர்க்கத்துக்கும் அவருக்கும் சின்னொரு இடைவெளி தான் இருக்கும். ஆனால் அவர் கடைசி நேரத்தில் ஒரு செயலை செய்வதனால், நரகத்துக்குரிய ஒரு செயலை செய்கிறதுனால அவர் நரகத்துக்கு போயிடுவார். அதே போல் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, ஒருத்தர் இருப்பார், அவர் வந்து நரகத்துக்குரிய காரியங்களை செய்து நரகத்துக்கும் அவருக்கும் ரொம்ப நெருக்கத்துக்குரியவராக இருப்பார், சொர்க்கத்துக்கு போகக்கூடிய ஒரு காரியத்தை செய்வதனால் அவர் சொர்க்கவாசியாக மாறுவார் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. அப்போ யாராக இருந்தாலும் கடைசி வரைக்கும் யார் கொள்கையில் இருக்கிறாங்கன்றதை தான் பார்க்கணுமே தவிர நடுவில் அவர் வழி தவறி போனதுனால இதை வைத்து நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. என்னதான் சொர்க்கத்துக்கு நெருக்கத்துக்குரிய ஒரு காரியத்தை செஞ்சாலும் கடைசி நேரத்தில் ஒரு செயலை செய்கிறதுனால அவரும் நரகவாசியாக போகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த செயலை நாங்கள் என்ன எப்படி பார்க்கணும் என்று சொன்னால், இவ்வளோ காலம் என்னதான் இந்த ஜமாத்தில் இருந்தாலும், என்னதான் கல்வியாளராக இந்த கொள்கையை பிரச்சாரம் செய்தாலும், கடைசி நேரத்தில் எடுத்த ஒரு முடிவின் காரணத்தினால, சரியான குர்ஆன் சுன்னாவுக்கு நெருக்கமான ஒரு முடிவை எடுக்காத காரணத்தினால வழி தவறி போகக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் என்றதை ரசூலுல்லாஹ் முன்கூட்டியே சொல்லிட்டாங்க. எனவே இது நம்முடைய மக்களுக்கு ஒரு சாதாரண விஷயம்தான், இதை நாங்கள் பொருட்படுத்த போறதே இல்லைன்றதை வந்து ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக abbasali அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டால், மக்களை நீங்கள் எல்லாம் சிந்திக்கணும். தமிழ்நாடு thawheed jamath எப்படி ஒரு பெரிய அமைப்போ அதே போன்று இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் SLTJ. அந்த SLTJக்கு ஒருத்தரை தலைவராக கொண்டு வந்து வைக்கிறதாக இருந்தால் சாதாரண ஒருத்தரை கொண்டு வந்து வைப்பாங்களா? இல்முள்ள ஒருத்தரை தான் கொண்டு வந்து வைப்பார், நல்ல பண்பாடுள்ள நல்ல அஹ்லாக்குள்ள ஆட்களை தான் கொண்டு வந்து வைப்பார். அப்படிப்பட்ட ஒரு ஆளே இந்த கொள்கையை விட்டு வெளியே போயிருக்கிறாரு என்று சொல்லி ஒரு வாதத்தை வைக்கிறீங்க. இதில் முதலாவது நாங்கள் என்ன சொல்கிறோம் என்று சொன்னால், பொதுவாக இந்த கோணத்தை நீங்கள் எதிரிகளிடத்தில் பார்க்கலாம். என்ன, இந்த கொள்கையை விட்டு ஒருத்தர் வெளியே போயிட்டான்னு சொன்னால் அவரை அஷேக் என்பதும், அவர் மிகப்பெரிய ஆய்வாளர், அவர் மிகப்பெரிய பேச்சாளர், கல்வியாளர் என்றெல்லாம் போற்றக்கூடிய ஒரு நிலையை பார்க்குறான். அவரே இந்த கொள்கைக்குள்ளே இருக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் வந்து தக்லீது குஞ்சு, அவருக்கு வந்து ஹதீஸ் ஆய்வு செய்ய தெரியாது, பயானுக்கு குறிப்பெடுக்கவே தெரியாது என்பதை போன்ற ஒரு தோரணையில விமர்சனம் பண்ணுவாங்க. கொள்கை விட்டு போயிட்டா அவர் தான் மிகப்பெரிய ஆய்வாளர் என்று போற்றக்கூடிய அளவுக்கு எதிரிகள் பாராட்டி பேசுவார்கள். அப்போ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், SLTJ தலைவராக இருக்கக்கூடியவர் எவ்வளோ பெரிய இல்முள்ளவராக இருப்பார், நீங்கள் சிந்திச்சு பார்க்கணுமென்ற மாதிரி ஒரு தோரணையில் பேசுகிறீங்களே. சரி, நான் கேட்கிறேன், சரி இப்போ இந்த தலைவர் போயிட்டார் தானே, இப்போ அதற்கு பின்னாடி நாங்கள் ஒரு தலைவரை நியமிப்போம். அவரை வந்து உங்கள் வாதப்படி நாங்கள் எப்படி நியமிக்கணும்? ஒரு பெரிய இல்முள்ளவரை, நல்ல பண்பாடு உள்ளவர், நல்ல அஹ்லாக் உள்ளவரை தானே நாங்கள் நியமிக்க வேண்டும். ஜமாத்துடைய முக்கிய பொறுப்புகள் அப்படிப்பட்ட ஆட்கள் தானே நாம் வைக்கணும். அவருக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? நாளைக்கு இன்னொருத்தர் தலைவராக வந்ததுக்கு பின்னாடி என்ன சொல்லுவீங்கன்னா, இவர் வந்து பண்பாடற்றவர், SLTJ காரனுக்கு அஹ்லாக் கிடையாது, அவருக்கு வந்து ஆய்வு செய்ய தெரியாது, இவரெல்லாம் கல்வியாளர் கிடையாது என்பதை போன்று விமர்சனம் செய்வீர்கள். உங்க கொள்கைக்கு வந்துட்டேன்னு சொன்னால் மட்டும் இவர் நல்ல பண்பாடு உள்ளவர், அஹ்லாக் உள்ளவர், ஆய்வாளர் என்பதை போன்று பேசக்கூடிய ஒரு நிலையை நம்மளால் பார்க்க முடிகிறது. அப்போ நீங்கள் என்ன யோசிக்கணும்னு சொன்னால், உண்மையிலே இந்த ஜமாத்தில் தலைவராக ஒருத்தரை கொண்டு வந்து வைக்கணும்னு சொன்னால் நல்ல பண்பாடு உள்ளவரை, நல்ல கல்வியாளர்களை தான் நாங்கள் கொண்டு வந்து வைப்போம், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்றீங்களே, இப்போ அல்ல உங்கள் வாயாலே வர வச்சுட்டான் இந்த உண்மையை வந்து உங்கள் வாயாலே வர வச்சுட்டான். இந்த ஜமாத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை வந்து எப்படி நல்ல கல்வியாளர்கள் தான் இந்த ஜமாத்தில் இருக்கிறாங்க, நல்ல அறிவுள்ளவர்கள், நல்ல பண்பாடு உள்ளவர்கள் தான் இந்த ஜமாத்தில் நிர்வாகியாக இருக்கிறாங்க என்பதை அல்லாஹ் உங்கள் வாயாலே வர வைத்துட்டான். அடுத்ததாக இந்த ஜமாத்தில் ஒருத்தர் எவ்வளவுதான் நல்ல பண்பாடு உள்ளவர், எவ்வளவுதான் அஹ்லாக் உள்ளவர், நல்ல கல்வியாளர் தலைவராக இருந்தாலும் அவர் வந்து கடைசி வரைக்கும் இந்த கொள்கையில தான் இருப்பாருன்னு நம்மளால சொல்ல முடியுமா? கடைசி வரைக்கும் சத்தியத்தில் இருந்து தான் மரணிச்சிட்டு போவார். ஏன்னா இவர் நல்ல பண்பாடு உள்ளவராக இருக்கிறாரு, நல்ல அஹ்லாக் உள்ளவராக இருக்கிறாரு, அதனால கடைசி வரைக்கும் இவர் இப்படித்தான் இருப்பாருன்னு நம்மளால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. என்னதான் பண்பாடு உள்ளவராக இருந்தாலும், எவ்வளோ அஹ்லாக் உள்ளவராக இருந்தாலும், எவ்வளோ திறமசாலியாக இருந்தாலும், எவ்வளவு கல்விமானாக இருந்தாலும் அல்லாஹ் நாடியவர்களுக்கு தான் அல்லாஹ் நேர்வழியை கொடுப்பான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? மையுரீதுல்லாஹு பிஹி ஹைரன் யுஃபக்கிஹுஹு ஃபித்தீன். அல்லாஹ் யார் ஒருவருக்கு நல்லதை நாடுகிறாரோ அவருக்கு மார்க்கத்தில் தெளிவை கொடுப்பான். அப்ப யாருக்கெல்லாம் நலவு நாடுறானோ அவர்களைத்தான் அல்லாஹ் நேர்வழியில வைப்பானே தவிர நம்ம நினைச்சாக்களுக்கெல்லாம் நேர்வழி கொடுக்க முடியாது. நான் கேட்கிறேன், அபூ தாலிப் அவர்கள் எவ்வளவு நல்ல, அவர் நல்லவர் தானே, அவர் வந்து இஸ்லாத்துக்காக வேண்டி பாடுபட்டவர் தானே, அல்லாஹ்வுடைய தூதருக்கு எவ்வளவு ஒத்துழைப்பாக இருந்தார். அப்போ இஸ்லாத்தை வளர்ப்பதற்காக வேண்டி அவ்வளவு ஒத்துழைப்பு செய்த மனிதர், அவருக்கு அல்லாஹ் நேர்வழியை கொடுத்தானா? ரசூலுல்லாஹ் கூட ஆசைப்படுறாங்க. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? இன்னக்கலா தஹதி மன் அஹ்பப்த, நபியே நீங்க நினைச்சாக்களுக்கெல்லாம் நேர்வழி கொடுக்க முடியாதுன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதனால எவ்வளவு இந்த இஸ்லாத்துக்கு ஒத்துழைப்பு செய்தவராக இருந்தாலும், இந்த ஜமாத்துக்காக வேண்டி உதவி செய்யக்கூடியவராக இருந்தாலும், நேர்வழின்றது அல்லாஹ் நாடியவர்களுக்கு தான் கொடுப்பானே தவிர, நல்ல பண்பாடு உள்ளவராக இருந்துட்டார், கல்வியாளராக இருந்துட்டார், திறமசாலியாக இருந்துட்டார், அதனால் இவர் நேர்வழியில தான் இருப்பார் என்று சொல்லி ஒரு நாளும் முடிவெடுக்க முடியாது. அப்படி பார்த்தா ஷைத்தானும் திறமசாலி தான். திறமசாலிகளாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே நேர்வழியில் இருக்கிறான்னு சொல்ல முடியுமா? எனவே நாங்கள் அப்பாஸ் அலிக்கு என்ன சொல்ல விரும்புகிறோம் என்று சொன்னால், இவர் சத்தியத்தை அறிந்து கொள்வதற்கு வைத்திருக்கக்கூடிய அளவுகோல் அத்தனையுமே தவறாகத்தான் இருக்குது. ஜமாத்துடைய தலைவர் போயிட்டாரு, அதனால அந்த கொள்கை சரின்றதை போன்று சித்தரிப்பதற்காக வேண்டி முயற்சி செய்கிறாரு. இதெல்லாம் தவறான அளவுகோல். சொல்லக்கூடிய போனவர் சொல்லக்கூடிய கொள்கை குர்ஆன் சுன்னாவுக்கு ஒற்றதாக இருக்குதா? இதை பார்த்து தான் ஒரு கொள்கையை சரிகாணணுமே தவிர தலைவர் போனன்றதுனால அந்த கொள்கையெல்லாம் சரிகாண முடியாது. இன்னும் சொல்ல போனால் இதற்கு முன்னாடி தௌஹீத் ஜமாத்துடைய தலைவராக யார் இருந்தார்? ஆரம்ப காலத்தில் ஹாமித் பக்ரி அவர்கள் தலைவராக இருந்தார். அவர் எப்படிப்பட்டவர்? அவர் திறமசாலி இல்லையா? அவர் திறமசாலி தான். எந்த அளவுக்கு திறமசாலின்னு சொன்னால், அவர் வந்து தனியாக தௌஹீத் ஜமாத்தில் தனியாக அவர் விவாத களங்களை சந்தித்தவர். ஏற்கனவே இப்படி மதுஹப் சம்பந்தமான விவாதங்கள் அவர் தனியாக சந்தித்திருக்கிறார். அப்போ விவாதம் பண்ணவர் தான், திறமசாலி தான். அவர் இந்த ஜமாத்தை விட்டு போனார். அவருடைய நிலைமை என்ன? இன்றைக்கு அவுலியாக்களை கும்பிடணும், பிணத்தை வணங்கணும், தர்காக்களை கும்பிடணும், கையேந்தணும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பிரச்சாரம் பண்றாரு. அப்ப அவர் சொல்லக்கூடிய கொள்கையை சரி காணலாமா? இந்த ஜமாத்தை விட்டு போயிட்டாரு, இந்த ஜமாத்துக்கு நல்ல கல்வியாளர்களை தான் தலைவராக வைப்பாங்க, அப்படிப்பட்டவரை இந்த ஜமாத்தை விட்டு போனதனால் அவர் சொல்லக்கூடிய கொள்கை சரியாகத்தான் இருக்கும் என்று நீங்கள் வாதித்தால் என்ன செய்யணும்? ஹாமித் பக்ரி சொல்லக்கூடிய கொள்கையை நீங்கள் சரி காணணும். ஹாமித் பக்ரி வந்து இன்றைக்கு தர்காக்கல்ல தலையை முட்டுவதை வந்து நீங்கள் ஆதரிக்க வேண்டும். ஆதரிப்பீங்களா? அப்ப இந்த அளவுகோல் வந்து தவறுன்றதை வந்து நீங்க விளங்கி கொள்ளணும். உங்க கொள்கைக்கு வந்தா சரி, ஹாமித் பக்ரி சுன்ன ஜமாத்து போயிருக்கிறாரு, நீங்க சரி காணுவீங்களா? அப்ப இந்த அளவுகோல் எல்லாமே தவறு என்றதை நாங்கள் வந்து முதலாவதாக அப்பாஸ் அலிக்கும் அடுத்ததாக மக்களுக்கும் சொல்லிக் கொள்றதுக்கு நாங்கள் விருப்பப்படுறோம். அடுத்ததாக இவர் என்ன சொல்ல வராருன்னு கேட்டால், இவர் மாத்திரம் கிடையாது, எல்லாருமே பரவலாக நம்மை விமர்சிக்கக்கூடியவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஜமாத்தை விட்டு வெளியேறினு சொன்னால் இவங்க வந்து அவதூறு சொல்லுவாங்க. ஜமாத்தை விட்டு வெளியேறினால் ஒன்று பொருளாதார குற்றச்சாட்டு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னு சொன்னால் பொம்பளை குற்றச்சாட்டு சொல்லுவாங்க, இப்படி ஏதாவது அல்லது பதவி ஆசை பிடித்தவர்கள் என்று சொல்லுவார்கள். இப்படி என்ன சரி இந்த ஜமாத்து விட்டு வெளியேறினு சொன்னாலே குற்றச்சாட்டு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு யூதர்களுடைய பழக்கம். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் அப்துல்லாஹ் இப்னு சலாம் என்று சொல்லக்கூடியவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அவர் யூதராக இருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பின்னாடி யூதர்கள்ட்ட போய் கேட்குறாங்க, இவர் வந்து எப்படிப்பட்டவர், எல்லாருமே அவரை பற்றி போற்றி சொல்கிறாங்க. அதற்கு பின்னாடி இவர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்று சொன்ன மாத்திரத்தில் உடனே அவரை பற்றி விமர்சனம் பண்ணுறாங்க. இந்த செய்தி எடுத்துக்காட்டி இதே போன்றுதான் இவர்களும் இந்த கொள்கையில் இருக்கும் வரைக்கும் இவர்கள் போற்றுவார்கள். இவர்களுடைய ஜமாத்தை விட்டு கொள்கையை விட்டு வெளியேறினார் என்று சொன்னால் அவர்கள் மீது குற்றச்சாட்டு சொல்லுவாங்க. அப்போ ஃபர்சான் அவர்கள் வந்து எப்படிப்பட்டவர் தெரியுமா? நாங்கள் அவங்களோட பழகி இருக்கிறோம், எவ்வளவு நல்ல பண்பாடு மிக்கவர், அஹ்லாக் மிக்கவர் தெரியுமா? அவருக்கும் இப்போ இவங்க சொல்லுவாங்க குற்றச்சாட்டு, பொருளாதார குற்றச்சாட்டு, ஏதோ ஒரு குற்றச்சாட்டு அவங்க மேலே அவர் மேலே மல்லி வீச போகிறாங்க, இது போன்றுதான் நானும் என்று சொல்லி என்ன சொல்ல வராருண்டா, ஃபர்சான் மௌலவி நல்ல பண்பாடு உரியவர், அஹ்லாக் உரியவர், அவரோட பழகினாக்களுக்கே தெரியும். அதே போல தான் நானும், என்னையும் வந்து இவங்க அநியாயத்துக்கு குற்றச்சாட்டு சொல்லிட்டாங்க, பொருளாதார குற்றச்சாட்டு சொன்னாங்கன்னு சொல்லி ஃபர்சான் மௌலவிய காரணம் காட்டி abbasali அவர்கள் தப்பிக்க முயற்சி செய்கிறார். நாங்கள் இதில் என்ன சொல்ல விரும்புகிறோம் என்று சொன்னால், முதலாவது ஒருத்தர் இந்த ஜமாத்தில் இருக்கும்போது அவரை வந்து நாங்கள் குறை காணாமல் இருந்துட்டு அவருடைய தவறுகளை சுட்டி காட்டாமல் இருந்துவிட்டு இந்த கொள்கையை விட்டு வெளியேறினதுக்கு பின்னாடி இவர் தவறு செய்யக்கூடியவர், பொருளாதார ஆசை பிடிச்சவர்னு சொன்னால் தவறு தான், உண்மையிலே சொல்லக்கூடாது. அது வந்து யூதர்களுடைய செயலாகத்தான் இருக்கும். ஆனால் நாங்கள் நடந்து கொள்றது அப்படியா?
நாங்கள் அந்த மாதிரி நடந்து கொள்றது கிடையாது. நம்ம எப்படி நடந்து கொள்வோம் என்று சொன்னால், இந்த ஜமாத்தில் இருக்கும்போது தவறு செய்தால் அந்த தவறை அவர்களுக்கு நாங்கள் சுட்டி காட்டுவோம். ஜமாத்து கொள்கைக்குள்ளே இருக்கும்போதே தவறை சுட்டி காட்டுவோம். அதற்கு பின்னாடியும் அவர் திருந்தாமல் இந்த கொள்கையை விட்டு வெளியே போனேன்னு சொன்னால் அப்போ நாங்கள் மக்களுக்கு இனங்காட்டுவோம். இவர் எப்படிப்பட்டவர் என்றதை மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. ஏன்னா மக்களை ஏமாற்றக்கூடாது. அப்போ அதனால் நாங்கள் சொல்கிறோம். நான் கேட்கிறேன், ஃபர்சான் மௌலவியை போன்றுதான் அப்பாஸ் அலியா? அப்பாஸ் அலி அவர்களை பற்றி நாங்கள் பொருளாதார குற்றச்சாட்டு சொன்னோம், உண்மைதான். எப்போ சொன்னோம்? இந்த ஜமாத்தில் இருக்கும்போது சொன்னோமா? ஜமாத்தை விட்டு வெளியே போனதுக்கு பின்னாடி மட்டும்தான் சொன்னோமா? எக்கச்சக்கமான செய்திகளை நாங்கள் எடுத்து போட்டோமே. எங்கள் ஜமாத்துக்குள்ளே இருக்கும்போதே 2 டிரான்ஸ்போர்ட் கேட்டீங்க, பயானுக்கு போய் தலைமையகத்தில் ஒரு டிரான்ஸ்போர்ட்டும் கிளையில் ஒரு டிரான்ஸ்போர்ட்டும் கேட்டதாக சொன்னோமே. இது வந்து ஜமாத்துக்குள்ளே இருக்கும்போதே உங்களுக்கு சுட்டி காட்டப்பட்டதா அல்லது வந்து வெளியே போனதுக்கு பின்னாடி தான் நாங்கள் சொன்னோமா? சகோதரர் பிஜே அவர்கள் உங்களுக்கு தனிப்பட்ட முறையாக அறிவுரை செய்த மெயில்களை மக்களுக்கு வெளியிட்டாங்களே, அதில் இப்போ நீங்கள் கொள்கை விட்டு போகிறதுக்கு முன்னாடி தான் பிஜே அவர்கள் உங்கள் மேலே நல்லெண்ணம் கொண்டு யாரும் பொருளாதாரத்தில் வந்து ஆசைப்படக்கூடாது, பொதுவாக ஒருத்தர் 50 வயசுக்கு மேலே போகும்போது தான் பொருளாதாரம் மேலே ஓவராக ஆசைப்படுவார். ஆனால் நீங்கள் வந்து இப்போவே இந்த மாதிரி பொருளாதார விஷயத்தில் ரொம்ப வீக்காக இருக்கிறீங்க, ரொம்ப மோசமாக நடந்து கொள்றீங்க என்று சொல்லி ஜமாத்துக்குள்ளே இருக்கும்போதே உங்களுக்கு அறிவுரை சொல்லப்பட்டதா இல்லையா? அதை நாங்கள் சொன்னோமே, நீங்கள் பதில் சொன்னீங்களா? ஆரம்பத்தில் இந்த ஜமாத்தை விட்டு போகும்போது என்ன சொல்லி போனீங்க? சில விஷயங்கள் எனக்கு உடன்பாடு கிடையாது, இந்த சூனியம் குர்ஆனுக்கு முரண்படுற செய்திகளில் மாத்திரம்தான் எனக்கு உடன்பாடு கிடையாதுன்னு சொல்லி வெளியே போனவர் இன்றைய காசுக்காக வேண்டி என்னென்ன விஷயங்கள் எல்லாம் மாற்றம் கொண்டு வந்துட்டீங்க, எல்லாம் அப்படியே டோட்டலாக அவுட் ஆகி ஹாமித் பக்ரியை விட கொஞ்சம் பெட்டர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இருக்கிறாரே தவிர மற்றபடி எல்லா விஷயத்திலையுமே அப்படியே சரிஞ்சு போகக்கூடிய ஒரு நிலையாக தான் இருந்துச்சு. அதனால் நீங்கள் என்ன முயற்சி செய்யக்கூடாது என்று சொன்னால், இந்த ஃபர்சான் மௌலவியை ஆதாரம் காட்டி நானும் கேரக்டர் ரீதியாக நல்லவர் தான், பொருளாதாரம் சம்பந்தமாக எனக்கு அவதூறு சொல்லிட்டாங்க, அநியாயமாக குற்றச்சாட்டு சொல்லிட்டாங்க, இப்படி சொல்லக்கூடாது. இந்த குற்றச்சாட்டெல்லாம் நாங்கள் ஜமாத்தில் நீங்கள் இருக்கும்போதே உங்களுக்கு அறிவுரை சொல்லப்பட்டது. நீங்கள் திருந்தாமல் அப்படியே பொருளாதாரத்துக்காக வேண்டி வெளியே போனீங்க. அதனால தான் நாங்கள் மக்களுக்கு வந்து இனங்காட்டினோம்ன்றதை விளங்கிக் கொள்ளணும். அடுத்ததாக ஃபர்சா மௌலவி சம்பந்தமாக குற்றச்சாட்டை நாங்கள் அள்ளி வீசுவாங்க SLTJ, இனிமேல் ஒன்று ஒன்றா போட போகிறாங்க, போடுவார்கள், அவதூறு பரப்புவார்கள் என்று சொல்கிறார்கள். நாங்கள் ஃபர்சா மௌலவியை பற்றி என்ன சார் சொன்னோமா? தெளிவாக சொல்கிறோம், ஃபர்சா மௌலவி சம்பந்தமாக எந்த பொருளாதார குற்றச்சாட்டும் இதுவரைக்கும் நாங்கள் சொன்னதும் இல்லை, சொல்ல போகிறதும் இல்லை. ஏன்னா ஜமாத்தில் இருக்கும் வரைக்கும் அவ்வளோ நல்லவராக தான் அவர் இருந்தார், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பெண் குற்றச்சாட்டு சொல்ல போகிறோமா? சொல்ல மாட்டோம். பதவி ஆசை பிடிச்சவர்னு சொல்ல போகிறோமா? சொல்ல மாட்டோம். ஏன்னா அதுக்கெல்லாம் அவர் ஆசைப்பட்டவர் கிடையாதுன்றது அவரோட பலகினவங்களுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும், அவரோட இருந்தன்ற அடிப்படையில் நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதனால் நாங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரி பொய்யான அவதூறுகளை நாங்கள் சொல்லவே மாட்டோம். உண்மையிலே ஏதாவது இருந்திருந்தால் நாங்கள் வந்து ஓப்பனாக பப்ளிக்காக சொல்லியிருப்போம். நாங்கள் வந்து ஒளிவு மறைவாக செயல்படக்கூடிய ஆட்கள் கிடையாதுன்றதை விளங்கணும். ஃபர்சா மௌலவி குறித்து அவர் கொள்கையை காரணம் காட்டி தான் வெளியே போயிருக்கிறார். இது வரைக்கும் பொருளாதாரம் சம்பந்தமாக ஒரு ரூபாக்கும் இவர் மோசடி செஞ்சிட்டாரு, இவர் இப்படி நடந்துட்டாரு கிடையாது. ஜமாத்தில் அது வரைக்கும் அப்படி நடந்ததும் இல்லை, அவருக்கு எந்த அறிவுரைகள் சொல்லப்பட்டதும் இல்லை, தெளிவாக இருந்த ஒரு ஆள் தான். ஆனால் கொள்கையை தான் காரணம் காட்டி போயிருக்கிறாரு. அதுக்காக நாங்கள் என்ன செய்ய முடியும்? ஃபர்சான் மூலை அவர்கள் மீது நாங்கள் எந்த குற்றச்சாட்டும் சொல்றதும் இல்லை, சொல்ல போறதும் இல்லை. ஏன் போனார்ன்ற தகவல் நமக்கு முழுமையாக அவர் வந்து கொள்கையை காரணம் காட்டி தான் போயிருக்கிறார், கொள்கையை தான் காரணம் சொல்லியிருக்கிறார். இதற்கு பிறகு ஏதாச்சும் இருந்தால் வெளிப்படுமே தவிர நாங்கள் எதுவும் சொல்ல போறதும் கிடையாது, சொல்லவும் மாட்டோம். அப்போ இதை விலையும் கொள்ளணும். ஃபர்சான் மூலையும் நல்லவர், அதனால் நானும் நல்லவர் அப்படின்ற மாதிரி ஒரு தோரணையில வாரது மிகவும் தவறானதுன்றதை விலையும் கொள்ளணும். உங்க மேல சொன்ன குற்றச்சாட்டுக்கு நீங்க நியாயமா பதில் சொல்லுங்க. பிஜே வந்து எனக்கு அறிவுரை சொல்லலை, பொருளாதார விஷயத்தில் நான் வீக்காக இருக்கிறேன்னு சொல்லி பிஜே எனக்கு அறிவுரை சொல்லலை, இது வந்து பொய்யான ஒரு மெயிலை இவங்க கிரியேட் பண்ணிட்டாங்க என்று சொல்ல வேண்டியதானே. அப்போ அதையெல்லாம் சொல்றதை விட்டுட்டு ஃபர்சான் மூலையை காட்டி நான் நல்லவராக இருக்கிறேன் என்று சொல்வது அப்பட்டமான முழு பூசணிக்காவை சோத்துல மறைப்பதற்கு முயற்சி செய்யக்கூடிய ஒரு காரியமாகத்தான் மக்கள் விளங்குவார்கள் என்பதை abbasali அவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப நம்மளை பார்த்து இந்த யூத சிந்தனையில் இருக்கிறார்கள், இது வந்து நம்ம மேல சொல்லக்கூடிய அவதூறு. யூதர்கள் என்ன பண்ணாங்க, நல்ல மனிதர்களை பார்த்து கொள்கைக்காக வேண்டி இஸ்லாத்துக்கு போயிட்டேன்றதுனால விமர்சனம் பண்ணாங்க. நாங்கள் அப்படி சொன்னது கிடையாது. நாங்கள் வந்து உண்மையிலே தவறு செய்யக்கூடியவராக இருந்தால்தான் தவற சொல்லுவோமே தவிர போலியாக என்ன செய்ய மாட்டோம், பொய்யாக அவதூறுகளை ஒரு நாளும் பரப்ப மாட்டோம்ன்றதை வந்து மக்களுக்கு நல்லாவே தெரியும். எனவே இந்த விஷயங்களை காரணம் காட்டி நம் மீது அவதூறு சொல்வதற்கு முயற்சி செய்வது மக்கள் மன்றத்தில் எடுபடாது என்பதை விளங்கிக் கொள்ளணும். அடுத்து என்ன சொல்ல வரான்னு சொன்னால், இந்த ஜமாத்தில் வந்து அதாவது டிஎன்டிஜில் நிறைய மக்கள் கூட்டம் திரளாக இருக்கிறாங்க, கூட்டத்தை வச்சுக்கிட்டு என்ன செய்ய, கூட்டத்தை காட்டி இவங்க வந்து கொள்கையை சரிகான வாராங்கன்றதை போன்ற ஒரு விஷயத்தை சித்தரிக்கிறார். நம்ம எப்பயாவது சொன்னோமா டிஎன்டிஜில் நிறைய கூட்டம் இருக்குது, நிறைய மக்கள் இருக்கிறாங்க, அதனால் நாங்கள் இருக்கிற கொள்கை சரின்னு எப்பயாவது நாங்கள் வாதங்களை வைத்தோமா? எப்பயாவது நாங்கள் அதை ஆதாரமாக காட்டினோமா? நாங்கள் ஒருபோதும் அதை காட்டவே மாட்டோம். ஏன்னா சத்தியத்தை அளக்கக்கூடிய அளவுகோல் அது கிடையாதுன்றது எங்களுக்கு நல்லா தெரியும். நம்மோட மக்கள் இருக்கிறாங்களா, அதில் மாற்றுக்கருத்து கிடையாது. மக்கள் கூட்டம் கூட்டமாக பல லட்சக்கணக்கான மக்கள் இந்த ஜமாத்தில் இருக்கிறாங்க, அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. இந்த கொள்கையில் மக்கள் இருக்கிறாங்க, லட்சக்கணக்கான மக்கள். அதற்காக வேண்டி நிறைய மக்கள் இருக்கிறதுனால இந்த கொள்கை சரின்னு நாங்கள் ஒருபோதும் சொன்னது கிடையாது. நம்ம வந்து எப்பவும் குர்ஆன் சுன்னாவை ஆதாரம் காட்டி இந்த கொள்கை சரின்னு சொல்லுவோமே தவிர நிறைய இருக்கிறேன்னு சொல்லி ஒரு போதும் நாங்கள் சொல்லவே மாட்டோம். ஆனால் abbasali தான் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், என்ன தலைவர் வந்துட்டாரு, அதனால் நாங்கள் சொல்கிற கொள்கை சரி, இந்த ஜமாத்தில் கல்வியாளர்கள் 2 பேர் 3 பேர் வந்துட்டாரு, அதனால் இந்த கொள்கையில் நாங்கள் சொல்லக்கூடிய கொள்கை தான் சரி என்று சொல்லி தவறான அளவுகோலை abbasali தான் வச்சிருக்கிறாங்களே தவிர நாங்கள் ஒருபோது என்ன செய்ய மாட்டோம், மக்கள் நிறைய இருக்கிறாங்கன்னு சொல்லி நாங்கள் சொல்லக்கூடிய கொள்கை சரின்னு ஒருபோது நாங்கள் சொல்லவும் மாட்டோம். அப்படி சொன்னால் அது தவறுன்றதில் வந்து நல்லாவே எல்லாரும் புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. நாங்கள் ஒருபோதும் அந்த மாதிரி சொல்ல மாட்டோம்ன்றதை வந்து விளங்கிக் கொள்ள வேண்டும். இவர் என்னடா கவலை, என்னடா இந்த மாதிரி மக்கள் இவங்களோட சேர்ந்துட்டாங்களே, இவ்வளவு கொள்கையை விளங்கி மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து இணைகிறாங்களே, என்ன செய்யறதுன்ற அந்த ஆதங்கம் தான். அதனால தான் இந்த மாதிரி வார்த்தைகளை வெளியிட்டு கொண்டிருக்கிறார். எந்த அளவுக்கு சொல்றாருன்னு கேட்டால், இந்த ஜமாத்தில் கொள்கை விளங்கினாட்கள் இருக்கிறது குறைவாம். எப்படி மக்கா வெற்றியில் மக்கள் வந்து கொள்கை விளங்காமல் வந்து சேர்ந்தாங்களோ அதே போல தான் இவங்களோடு இருக்கக்கூடியவர்கள் என்று பேசுகிறத நீங்கள் பார்க்கலாம். அப்போ நான் கேட்கிறேன், இந்த நடுநிலவாதின்னு ஒரு கூட்டம் சுற்றி கொண்டிருக்கிறாங்களே, இவர்களுக்கு நான் கேட்க ஆசைப்படுறேன் என்னன்னு சொன்னால், சஹாபாக்களை பார்த்து இவர் என்ன சொல்கிறாரு? இந்த இஸ்லாத்துக்குள்ளே இணைஞ்சு கொண்டவர்கள் விளங்காமல் வந்து சேர்ந்தாங்களாம். விளங்காமல் இந்த கொள்கைக்குள்ளே மக்கா வெற்றியின் போது மார்க்கத்தை விளங்காம தான் இந்த கொள்கைக்குள்ளே வந்து சேர்ந்ததா சொல்கிறாரு. இதே வார்த்தையை நாங்கள் சொல்லியிருந்தா இன்றைக்கு நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? பார்த்தீங்களா, சஹாபாக்கள் விளங்காமல் இஸ்லாத்துக்கு வந்ததாக சொல்லிட்டார்கள், சஹாபாக்கள் விளங்காமல் இந்த கொள்கைக்குள்ளே இணைந்ததாக சொல்லிவிட்டார்கள் என்று நம்மை தாறுமாறாக விமர்சனம் செய்வீர்களே. அப்பாஸ் அலிக்கு இதை சொன்னீங்களா? கிடையாது. போலியானவர்கள் தான் பொய்யாக தன்னை நடுநிலைவாதின்னு சொல்றாங்களே தவிர இவர்கள் எல்லாம் சத்தியத்துக்கு எதிரானவர்கள்ன்றதை விளங்கிக் கொள்ளணும். அப்ப abbasali என்ன சொல்ல வராருன்னா, சஹாபாக்கள் எப்படி விளங்காம இஸ்லாத்துக்குள்ள வந்தாங்களோ அதே போலதான் இந்த ஜமாத்தில் இருக்கக்கூடியவர்களும் விளங்காம தான் இருக்கிறாங்க என்பதை போன்ற ஒரு வாதத்தை வைக்கிறார். நான் என்ன சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த ஜமாத்துக்குள்ள மக்கள் சாறை சாறையாக வரத்தான் செய்கிறார்கள். வரக்கூடியவர்கள் அல்லாஹ் திருமறை குர்ஆன் என்ன சொல்லி காட்டுறான்? இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஐத்தன்னாஸ யதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா. இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வரும்போது, வரஐத்தன்னாஸ யதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா, இந்த மக்களை நீங்கள் கூட்டம் கூட்டமாக மக்கள் இந்த கொள்கைக்குள்ளே இணைவதை நீங்க பார்ப்பீங்க. ஃபசப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிரு இன்னஹு கான தவ்வாபா. அந்த நேரத்தில் நீங்க இறைவனை துதிங்கள், அவன் வந்து மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். அதிகமாக பாவ மன்னிப்பு கேளுங்கள், இறைவன் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான் சொல்லி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப சத்தியத்துக்கும் மக்கள் கூட்டம் கூட்டமாக வருவாங்கன்றது அல்லாஹ் சொல்றானே. அப்ப நான் கேட்கிறேன், எப்படி சஹாபாக்கள் வந்து இந்த கொள்கைக்குள்ளே இணைந்து இந்த கொள்கையை விளங்கினார்களோ அதே போல இந்த ஜமாத்தில் இருக்கக்கூடியவர்களும் கொள்கையை விளங்கினாங்கன்னு சொல்ல வேண்டியதானே. அதை சொல்றதுக்கு ஜீரணிக்குது இல்லை. இந்த கொள்கையில கூட்டம் கூட்டமாக மக்கள் வாராங்கன்றது விளங்குது, சத்தியத்தை நோக்கி மக்கள் கூட்டம் கூட்டமாக இணைகிறார்கள் என்பது விளங்குது. அவங்களாங்க தாங்க முடியல, அதனால தான் தக்லீத்வாதிகள் தான் எல்லாம் வந்திருக்கிறாங்க, ஒன்றும் விளங்காம தான் வராங்க. சஹாபாக்கள் வந்து இந்த கொள்கையை விளங்கினாங்க தானே. இஸ்லா உங்க வாதப்படியே சஹாபாக்கள் இந்த இஸ்லாத்தை வந்து இஸ்லாத்துக்குள்ள ஒன்றுமே விளங்காம வந்து இஸ்லாத்தை விளங்கினாங்க தானே. அதே போன்று நம்முடைய மக்கள் இந்த கொள்கைக்குள்ள வந்து நம்ம கொள்கையை விளங்க மாட்டாங்களா? அப்ப ஏன் இந்த மாதிரி தேவைக்கு இல்லாத வாதங்களை எல்லாம் வைத்து ஏன் இந்த அளவுக்கு கேவலப்பட்டு போகணும்? உங்களுக்கு தேவைன்னு வரும்போது சஹாபாக்களை பிடிப்பீங்க, உங்களுக்கு தேவையில்லான்னு வரும்போது சஹாபாக்களை வந்து விளங்காதவர்கள் ஒன்றும் விளப்பம் இல்லாமல் தான் கொள்கைக்குள்ளே வந்தாங்க, இந்த மாதிரி எல்லாம் பேசுவீங்க. அப்போ இந்த மாதிரி செயல்களை மக்கள் கண்டுகொண்டு நீங்கள் யாருன்றதை வந்து மக்கள் தெளிவாக விளங்கி கொள்வார்கள். அப்போ மக்கள் ஒன்றுமே தெரியாதவர்கள் நினைச்சு நீங்கள் பேசுறீங்களா? மக்கள் இதையெல்லாம் கவனித்து கொண்டு தான் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் முதலாவதாக விளங்கி கொள்ள வேண்டும். அடுத்து என்ன சொல்றாரு? மக்கள் ஆரம்ப காலத்தில் ஒருத்தர் ரெண்டு பேர் இப்படி தான் வந்து இஸ்லாத்துக்குள்ள மக்கள் வந்தாங்க, அதே போன்று இப்படி தான் இந்த கொள்கைக்குள்ள ஒருத்தர் ரெண்டு பேர் தான் கலந்து வருவாங்க என்பதை போன்று சித்தரிக்கிறார். இந்த ஜமாத்தை பொறுத்த மாத்திரத்தில் TNTJ SLTJ இருக்கட்டும், ஆரம்பிக்கும் போது லட்சக்கணக்கான மக்களை வச்சு தான் நாங்கள் இந்த ஜமாத்தை ஆரம்பித்தோமா?
ஆரம்பிக்கும் போது ஒருத்தர் ரெண்டு பேர் எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் வந்து தனியாக பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாங்களோ அதே போன்று ஒரு சிலர் தான் இந்த கொள்கையை பிரச்சாரம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஒருத்தர் ரெண்டு பேர் இப்படி தான் வந்தாங்க. அதற்கு பின்னாடி தான் மக்கள் எப்படி மக்கா வெற்றியின் போது கூட்டம் கூட்டமாக வந்து இணைந்தார்களோ அதே போன்று மக்கள் சாறை சாறையாக கூட்டம் கூட்டமாக வந்து இணைகிறார்கள். எனவே அப்பாஸ் அலிக்குள்ள பிரச்சனை என்னன்னு சொன்னால், சத்தியத்தை அளக்கிறதுக்கு ஒரு தவறான அளவுகோலை வச்சிருக்கிறார். இந்த மாதிரி காரணங்களை காட்டி தான் சத்தியத்தில் இருப்பதை நிலைநாட்டுறதுக்கு முயற்சி செய்கிறார். குர்ஆன் சுன்னாவை ஆதாரம் காட்டி முயற்சி செய்யாம, சத்தியத்தை நிலைநாட்டுறதுக்கு முயற்சி செய்யாமல் இது போன்ற காரியங்களை சொல்லி சத்தியத்தை நிலைநாட்டுறதுக்கு தான் இவர் முயற்சி செய்கிறார். இதெல்லாம் ஒரு தவறான அளவுகோல். நான் இன்னும் சொல்ல போனால், ஒருத்தர் ரெண்டு பேர் கலண்டு போகிறதுனால அது சரியான கொள்கைன்னு சொன்னால், ரசூல்லா இஸ்லாத்தை பிரச்சாரம் பண்ணும்போதும் சஹாபாக்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் கலந்து போகத்தான் செஞ்சாங்க. அதுக்காக வேண்டி ஒருத்தர் கலந்து வந்துட்டார், அதனால் ஒருத்தர் கலந்து வரதுனால இந்த கொள்கை சரி, இதெல்லாம் சொல்ல முடியுமா? ஏன் இந்த மாதிரி தேவைக்கு இல்லாமல் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாத வாதங்களை வெட்டி ஏன் இந்த அளவு கேவலப்பட்டு போகணும்? ஒன்று, நான் இருக்கக்கூடிய கொள்கை சரி, இந்த குர்ஆன் வசனம் ஆதாரம், இந்த ஹதீஸ் ஆதாரம், அந்த அடிப்படையில் நான் இருக்கக்கூடிய கொள்கை சரி. இவங்க SLTJ TNTJ கொள்கை தவறு, ஏன் இந்த குர்ஆன் சுன்னா அடிப்படையில் இந்த கொள்கை தவறு, இதை சொல்லிட்டு போறதை விட்டுட்டு இவர் வந்ததனால் இந்த கொள்கை சரி, தலைவர் போனதுனால கொள்கை வழிகேடு, இப்படி சொல்றது வந்து ஒரு தேவைக்கில்லாத ஒரு அடிமட்ட அறிவிருக்கக்கூடிய ஆள் கூட இந்த மாதிரி ஒரு வாதங்களை வைக்க மாட்டார்ன்றதை வந்து மக்கள் விளங்கிக் கொள்வார்கள். எனவே இது போன்ற தவறான அளவுகோல்களை வைத்து மக்களை வழிகெடுத்தக்கூடிய வேலையை செய்யக்கூடாது என்பதை மிக தாழ்மையுடன் அப்பாஸ் அலி அவர்களுக்கு நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். அடுத்ததாக இந்த ஃபர்சான் மௌலவியுடைய விலகலை குறித்து நாங்கள் என்ன சொல்ல விரும்புகிறோம் என்று சொன்னால், அவங்க வந்து திடீரென்று இந்த கொள்கையில் எனக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லி இந்த ஜமாத்தை விட்டு வெளியே போயிட்டார். போன உடனே நாங்கள் என்ன செஞ்சோம், அவரை வந்து பல கட்டமாக அழைத்திருக்கிறோம். எதுக்கு? தாராளமாக இந்த ஜமாத்தில் வந்து பேசுகிறதுக்கு சுதந்திரம் இருக்குது, வந்து பேசுங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால் உங்களுக்கு வீடியோ இல்லாமல் தான் இந்த கொள்கையை உங்களுடைய வாதங்களை நிலைநாட்டணும் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம், கண்டிப்பாக உங்களோட நாங்கள் பேசுகிறதுக்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி நேரடியாக ஃபர்சான் மௌலவிட்டு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதை அவர் வந்து ஏற்றுக்கொள்கிற மாதிரி தெரியலை. அவரிடத்துல நேரடியாக சொன்னோம், நீங்கள் ஆய்வு செய்ததாக சொல்கிறீங்களே, அந்த ஆய்வு எங்களுக்கு நீங்கள் காட்டுங்க, உங்கள் கொள்கையை நீங்கள் எங்களையும் சொல்லி எங்களையும் இந்த ஜமாத்திலிருந்து நீங்கள் அழைச்சிட்டு போங்க, நீங்கள் மட்டும் நேர்வழிக்கு போகிறதாக சொல்லாமல் எங்களையும் சேர்த்து உங்கள் நேர்வழிக்கு அழைச்சிட்டு போங்களேன்னு சொல்லி நாங்கள் கேட்டோம். அதற்கும் அவர் மௌனத்தை தான் பதிலாக தந்தார். அதே போல் அவரிடத்துல நாங்கள் இன்னும் எந்த அளவுக்கு கேட்டோம் என்று சொன்னால், இவ்வளோ காலமாக இந்த கொள்கையை ஆய்வு செய்றீங்க, ஏன்னா ஒரு துளி கூட இது சம்பந்தமாக ஒரு கேள்வி கூட கேட்டதில்லை, ஒரு சந்தேகம் கூட ஃப்ரெண்ட்லியாக பழகின அடிப்படையில் கூட இதுக்கு முன்னாடி ஆரம்ப காலங்களில் சந்தேகங்களை கேட்பார், நாங்களும் கேட்போம், டிஸ்கஷன் பண்ணிக்கொள்வோம். இது வந்து தாய்களுக்கு மத்தியில் சகஜமாக நடக்கும். ஆனால் இது குறித்து ஒரு வார்த்தை கூட வாயை திறக்காமல் இவ்வளோ காலம் இருந்தார், என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நான் ஒரு மாத காலம் தான் இது சம்பந்தமாக ஆய்வு பண்ணினேன், ஒரு மாத காலத்தில் தான் நான் ஆய்வு பண்ணி இந்த முடிவை நான் எடுத்தேன் என்று சொல்லி சொன்னார். அப்போ நாங்கள் அவர்கிட்ட என்ன கேட்டோம்னு கேட்டால், பல வருஷங்கள் இருந்த கொள்கையை ஒரு மாசத்துல நீங்கள் ஆய்வு பண்ணி முடிச்சிட்டீங்களா, எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி முடிச்சிட்டீங்களா, எல்லா ஹதீஸையுமே நீங்கள் ஆய்வு பண்ணிட்டீங்களான்னு சொல்லி கேட்கும்போது இல்லை, சில முக்கியமான விஷயங்களை மட்டும் பார்த்துருக்கிறேன்றார். சரி, அவர்கிட்ட தெளிவாக கேட்குறோம், ஒரு ஹதீஸ் கூட குர்ஆனுக்கு முரண்படுது இல்லைன்னு நீங்கள் சொல்ல வாரீங்களா? நம்ம மறுக்கக்கூடிய செய்திகளில் ஒரு செய்தி கூட குர்ஆனுக்கு முரண்படுது இல்லைன்னு நீங்கள் சொல்ல வாரீங்களா என்று சொல்லி கேட்கும்போது அமைதியாக இருக்கிறார். அப்போ என்னென்ன விளங்கணும், நாங்கள் வந்து தெளிவாக கடைசியாக அவருக்கு என்ன சொன்னோம்னு கேட்டால், இந்த ஜமாத்தில் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது, இந்த ஜமாத்தில் நிர்வாகியாகவோ ஜமாத்தில் உறுப்பினராக இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்கள் ஆதாரத்தை நீங்கள் செஞ்ச ஆய்வு எங்களுக்கு சமர்ப்பிங்க, நாங்கள் அதுக்கு பதில் சொல்கிறோம். எங்கள் பதிலில் உங்களுக்கு திருப்தி இல்லை, இல்லை SLTJ அறிஞர்கள் பதில் சொல்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு TNTJயில் இருக்கக்கூடிய உலமாக்களோட பேசுறதுக்குரிய ஏற்பாடை செஞ்சு தரோம். இவங்க பேச சந்தர்ப்பம் தர மாட்டாங்க, பேச விட மாட்டாங்க என்ற மாதிரியெல்லாம் சித்தரிக்கிறாங்களே, அவர்கிட்ட கேட்டோமா இல்லையான்னு சொல்லி அவர்கிட்ட கேளுங்க. தெளிவாக கேட்டிருக்கிறோம், உங்களுக்கு அந்த ஏற்பாடை செஞ்சு தாரோம், தாராளமாக வந்து பேசுறதுக்குரிய சுதந்திரம் இருக்குன்னு சொல்லி அவருக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நேற்றைய தினம் கூட நம்முடைய இந்த ஆஃபீஸுடைய தகவல்களை ஒப்படைப்பதற்காக வேண்டி வந்தார். அப்போ அந்த நேரத்தில் கூட நாங்கள் என்ன சொன்னோம், உங்களுக்கு பேசுறதுக்கு என்கிட்ட ரெடியாக இருக்குது, சந்தர்ப்பத்தை நாங்கள் ஏற்படுத்தி தர ரெடி, உங்கள் வாதங்களை நீங்கள் சொல்லுங்கள், ஆய்வை சொல்லுங்கள், பதில் சொல்ல நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி நேற்று கூட நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஆனால் அதை அவர் வந்து ஏற்றுக்கொள்கிற மாதிரி தெரியலை. இவங்க வந்து பதில் சொல்ல மாட்டாங்க, சந்தர்ப்பம் கொடுக்க மாட்டாங்கன்னா நாங்கள் ஏற்றுக்க மாட்டோமே, வீடியோ இல்லாமலே நாங்கள் பேச ரெடின்னு இல்லையா சொல்லியிருக்கிறோம். வீடியோவோட பேசினால்தான் அவங்க வந்து ஒரு மாதிரியாக யோசிப்பாங்கன்னு சொன்னால் வீடியோ இல்லாமல் கூட அவருடைய ஆய்வுகளை தெளிவுபடுத்த ரெடி, அதுக்கு பதில் சொல்ல நாங்கள் ரெடின்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ அப்படி இருக்கத்தக்கன அவர் வந்து இல்லை முடியாது, அதை பற்றி எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருந்துட்டு முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்போ இதுதான் இவருடைய நிலையை தவிர, இவர் வந்து ஆய்வு செய்து ஆய்வை நம்மள்கிட்ட சப்மிட் பண்ணி இன்னின்ன வாதங்கள் இருக்குது, இதுக்கு பதில் இல்லாமல் இருக்குது, இதுக்கு பதில் தெரியலை, அதனால் நான் இந்த ஜமாத்தை விட்டு போகிறேன்னு சொல்லி அவர் எதுவுமே சொல்லலை. அவருக்கு தாராளமாக இந்த ஜமாத்தில் சந்தர்ப்பம் இருந்துச்சு, கேள்வி கேட்டிருந்தால் நாங்கள் பதில் சொல்லியிருப்போம், உடன்பாடு இல்லைன்னு சொன்னால் TNTJயில் இருக்கக்கூடிய அறிஞர்களை வச்சு சரி நாங்கள் பதில் சொல்லியிருப்போம். இதில் எல்லா சந்தர்ப்பமும் அவருக்கு இருந்துச்சு. அவர் தலைவராகத்தான் இருந்தார். அவர் நினைத்திருந்த ஆய்வு கூட்டத்தை கூட்டி இந்த மாதிரி இருக்குது ஆய்வு பண்ணோம்னு சொல்லியிருந்தால் கூட அதுக்கு வந்து உடன்பட்டிருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி முயற்சிகள் எதையுமே செய்யாமல் திடீர்னு ஜமாத்துட்டு போயிருக்கிறாரு, திடீர்னு இந்த கொள்கையில் வந்து எனக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லி போயிருக்கிறாரு. அவரே சொல்கிறார் எல்லா ஹதீஸையும் பார்க்கலன்னு சொல்கிறாரு. அப்போ என்னன்னு நமக்கு விளங்குது இல்லை. ஆனால் நாங்கள் என்ன நம்முடைய ஜமாத்தை பொறுத்த மாத்திரத்தில் என்ன நிலைப்பாடுன்னு சொன்னால், இந்த அப்பாஸ் அலியை போல தலைவர்களுக்காக வேண்டி இந்த ஜமாத்தில் நாங்கள் கிடையாது. தலைவர் இருக்கிறதுனால கொள்கை சரி, பிஜே ட்ரைனிங் கொடுத்ததுனால கொள்கை சரி, பிஜே சொல்கிறதுனால கொள்கை சரி, இந்த நிலைப்பாட்டில் இந்த ஜமாத்தில் இருக்கக்கூடிய அடிமட்ட உறுப்பினர்கள் கூட கிடையாது. இந்த ஜமாத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய மனநிலை என்னன்னு சொன்னால், குர்ஆன் சுன்னால இருக்கக்கூடிய கொள்கையை ஏற்றுக்கொள்ளணும், அவ்வளவுதான். யார் ஜமாத்தை விட்டு போனாலும் மக்கள் கொள்கையில் இருப்பாங்க. நான் கேட்குறேன், இவர் ஜமாத் விட்டு போனதுனால தலைவரே போயிட்டாரு, இனிமேல் தொண்டர்களுக்கு என்ன வேலை இருக்குன்னு சொல்லி எல்லாருமே ஜமாத் விட்டு போனாங்களா? இந்த கொள்கை தவறுன்னு சொல்லி சொன்னாங்களா? நம்ம மக்களே என்ன பண்ணுறாங்க, நமக்கு யார் போனாலும் பிரச்சனை கிடையாது, எங்களுக்கு வந்து உங்கள் வாதத்தை நீங்கள் சொல்லுங்கள், ஆய்வு எங்களுக்கு சொல்லுங்கள், இப்படித்தான் மக்கள் கேட்கக்கூடியவராக இருக்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்ட மக்களை தான் நாங்கள் உருவாக்கி இருக்கிறோமே தவிர, கண்மூடித்தனமாக பின்பற்றக்கூடிய மக்களை நாங்கள் உருவாக்கல, அப்படிப்பட்ட மக்களை நாங்கள் உருவாக்கவும் மாட்டோம். கொள்கைக்காக வேண்டி இருக்கக்கூடிய மக்களை தான் நாங்கள் உருவாக்குவோம். அப்போ இதை வந்து நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். ஃபர்சா மூலையை பொறுத்த மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஒரு நிலையில தான் இந்த ஜமாத்தை விட்டு போயிருக்கிறாரே தவிர மற்றபடி ஆய்வுகளை எல்லாம் காட்டி ஜமாத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதில் சொல்லாமல் அவருடைய வாதம் மிகைத்து விட்டதனால் அவர் ஜமாத் விட்டு போனன்ற மாதிரி ஒரு நிலைமை கிடையாது. அப்போ இந்த விஷயங்களை நாங்கள் உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.